மதசார்பின்மைக்கு ஊறுவிளையாத வகையில் தமிழக அரசு கவனமாக இருக்க வேண்டும் என்று முத்தமிழ் மாநாட்டில் கல்வி தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து திருமாவளவன் விமர்சனம் செய்துள்ளார். மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜரான விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மயிலாடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்கள் மீது போடப்பட்டது கிரிமினல் வழக்கு இல்லை, மக்களுக்கான அறப்போராட்டத்தில் ஈடுபட்ட போது சட்டம் ஒழுங்குக்காக போடப்பட்ட பொய் வழக்குகள்தான். இந்த வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும் என்று அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளோம். ஈரோட்டில் நடைபெற்ற மாநாட்டில் திருமாவளவனே முதல்வராக வேண்டும் என்று பேசிய EVKS இளங்கோவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதிய இறுக்கம் தமிழகம் மட்டுமின்றி அகில இந்திய அளவிலும் உள்ளது. தேசிய கட்சிகளான காங்கிரஸ், பாஜகவில் வயது மூப்பு, கட்சியில் பங்களிப்பு ஆகிய அடிப்படையில் சிலர் கட்சி பிரதிநிதிகளாக முதல்வர்களாக ஆக்கப்பட்டுள்ளனர். மாநில அளவில் அம்பேத்கர் கொள்கைகள், ஜாதிய ஒழிப்பை பேசுகிற கட்சிகளிலிருந்து ஒருவர் முதல்வராவது கடினம். அரசியல் களத்தில் ஜாதிய இறுக்கம் வெகுவாக இறுகி போய் கிடக்கிறது. அதனை எனது பேச்சில் இயல்பாக குறிப்பிட்டேன். உள்நோக்கத்துடனும் திமுக அரசுக்கு எதிராக பேசியதாக பலர் திரித்து பேசுகிறார்கள். திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக உள்ளது. கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியிட்டது மத்திய மாநில அரசு இணைந்து நடத்திய அரசு விழா கூட்டணிக்கு சம்பந்தமில்லாதது. மீனவர்கள் கைது செய்யப்படுவது, உடைமைகள் சேதப்படுத்தப்படுவது நீடிக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி மாறினால் ஈழப் பிரச்சினை, தமிழக மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு கிட்டும் என்று பலர் கூறினர். ஆனால் ஆட்சி மாறி 10 ஆண்டுகள் ஆன பிறகும் தமிழக மீனவர்கள், ஈழத் தமிழர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாட்டில் மீனவர்கள் பாதுகாப்பை மத்திய அரசு உறுதிப்படுத்த வேண்டும். முத்தமிழ் மாநாட்டில் கல்வி தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், மதசார்பின்மைக்கு ஊறுவிளையாத வகையில் தமிழக அரசு கவனமாக இருக்க வேண்டும் என்றார்.
2003ஆம் ஆண்டு மார்ச் மாதம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து பேரணி நடைபெற்றது. அந்த பேரணியில் நானும் பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகளோடு பங்கேற்றேன். அப்போது குறிப்பிட்ட இடம் வரையில் அனுமதித்த காவல்துறை திடுமென தடுத்து பேரணியை நிறுத்த முயற்சித்தது. அதனால் அந்த இடத்தில் பதற்றம் உருவாகி காவல்துறையினர் பேரணியில் பங்கு பெற்றவர்களை தடியடி நடத்தி கலைத்தார்கள். அந்த நடவடிக்கையை தொடர்ந்து பேரணியில் பங்கேற்ற விடுதலை சிறுத்தைகள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்கு கடந்த 20 ஆண்டுகளாக நிலுவையில் இருந்து வருகிறது. தற்போது அந்த வழக்கு தொடர்பான குற்றச்சாட்டு வணைய பெற்று என்னிடம் சில கேள்விகளை நீதிமன்றத்தில் எழுப்பினார்கள். என் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு பொய்யானது, அதனை மறுக்கிறேன் என்று விடையளித்திருக்கிறேன். இதனைத் தொடர்ந்து விசாரணை நடைபெறும். இந்த வழக்கை இரண்டாக காவல்துறையினர் பிரித்து ஈழவளவன் தலைமையிலான ஒரு வகையரா, என்னுடைய தலைமையிலான ஒரு வகையரா என்று ஒரே வழக்கை இரண்டாக பிரித்து நடத்துகிறார்கள். ஏற்கனவே ஒரு வழக்கு சாட்சிகள் விசாரணை என்கிற அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது. என்னுடைய தலைமையில் பிரிக்கப்பட்ட வழக்கு இனி தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இது முற்றிலும் எங்கள் மீது தொடுக்கப்பட்ட பொய் வழக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து தலைவர்களுக்கு பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று அரசு வழிகாட்டுதல் அளித்திருக்கிறது. ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்கிற பெயரில் பாதுகாப்பை மேலும் அதிகரித்திருக்கிறார்கள். மற்றபடி அச்சப்படுவதற்கு எதுவும் இல்லை.
தாழ்த்தப்பட்ட ஒருவர் வந்து முதலமைச்சராக வருவதற்கு தற்போது கால சூழ்நிலை இல்லை தமிழகத்துலன்னு சொல்லியிருந்தீங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் சார், இந்த வழக்கு திமுக அரசு எல்லா போராட்ட வழக்கு எல்லாத்தையும் வாபஸ் வாங்கியிருக்காங்க. இது ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் சம்பந்தப்பட்டது, பேரணி சம்பந்தப்பட்டது. இதையே அரசு திரும்ப பெறணும்னு ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா? இல்ல அரசு உங்க மேல
இது போல ஏராளமான வழக்குகள் போராட்டம் தொடர்பான அரசியல் வழக்குகள் தான். இது கிரிமினல் வழக்குகள் அல்ல. என் மீதோ எமது இயக்க தோழர்கள் மீதோ கிரிமினல் வழக்குகள் இல்லை. இது மக்களுடைய உரிமைகளுக்கான அறப்போராட்டங்களை முன்னெடுக்கிற போது சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி எங்கள் மீது தொடுக்கப்பட்ட பொய் வழக்குகள் தான். இந்த வழக்குகள் அனைத்தையும் tamilnadu முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் மீது போடப்பட்டுள்ள அரசியல் தொடர்பான பொய் வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். மீண்டும் அரசின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வோம். ஏற்கனவே இது பற்றி பேசியிருக்கிறோம். எங்கள் மீதான பொய் வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். அண்மையிலே ஈரோட்டில் நடைபெற்ற குடியரசு இதழின் நூற்றாண்டு விழா மாநாட்டில் நான் கலந்து கொண்டேன். அந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மேனாள் தலைவர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் EVKS Elangovan அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது தமிழகத்தில் திருமாவளவனே முதலமைச்சராக முடியும், ஆக வேண்டும் என்று தனது விழைவை, விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவருக்கு நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதிய இறுக்கம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் இன்னும் உள்ளது. இந்தியாவின் ஜனாதிபதியாக கூட KR Narayanan, Ramnath Kovind போன்றவர்கள் வர முடிந்திருக்கிறது. ஆனால் பிரதமராக வர முடியுமா என்றால் அது இன்னும் விடை தெரியாத ஒரு கேள்வியாகவே தொக்கி நிற்கிறது. இது அகில இந்திய அளவிலான நிலை. அதே போல மாநில அளவில் அம்பேத்கர் கொள்கைகளை பேசி இயங்குகிற, சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற கட்சிகளில் இருந்து ஒருவர் முதல்வராவது என்பது கடினமான ஒன்று. உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி அவர்கள் ஆனது ஒரு விதிவிலக்கு. தேசிய கட்சிகளிலிருந்து வயது மூப்பின் அடிப்படையில், அவர்களின் பங்களிப்பு என்கிற அடிப்படையில் தவிர்க்க முடியாத நிலையில் சிலர் முதல்வராகி இருக்கிறார்கள். காங்கிரஸிலிருந்தும் பிஜேபியிலிருந்தும் அவர்களின் கட்சி பிரதிநிதியாக முதல்வர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் நான் கூறுவது, தலித் அரசியலை பேசுகிற ஒருவர், அம்பேத்கரின் கொள்கைகளை பேசுகிற ஒருவர், சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற ஒருவர், அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் போன்ற தலைவர்களின் வழியில் நடக்கிற ஒருவர் ஒரு மாநிலத்தின் முதல்வராவது கடினமானது என்பதைத்தான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அதன் பொருள், சாதியம் இன்னும் அரசியல் களத்தில் வெகுவாக இறுகி போய் கிடக்கிறது. அதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் அதை நான் எனது பேச்சின் இயல்பான போக்கில் குறிப்பிட்டேன். அது பலராலும் நான் ஏதோ முதல்வர் பதவிக்காக ஆசைப்பட்டு அப்படி ஒரு ஏக்கத்தை வெளிப்படுத்தியதைப் போல கருத்துக்களை கூறி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் அது முடியாது என்று சொன்னதைப் போல, பிற மாநிலங்களில் எல்லாம் முடியும், தமிழ்நாட்டில் முடியாது என்று நான் சொன்னதைப் போல உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள். திமுக அரசுக்கு எதிராக நான் பேசியதைப் போல திரித்து பேசுகிறார்கள். ஒரு தேசிய பார்வை கொண்டு இதை அணுக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.